அன்னர்களாயிருந்தாரா சிலகாலோ. அங்க ஆண்டாரை சிலகால அகிலமெல்லாம் பெயர் விளங்கோ. இருந்தார சிலகால அன்னமார சாமிகள் ஈரோலாகோ. அங்க வட்டம் தளங்கி நட்டு அனர்க பாடை முகத்தை அரசாண்டா. சுங்கந்தள பெரிய அன்னமார சாமிகள் உயகோலோ. செங்கோலான் கைபிடித்து கொடை கைபிடித்து செலுத்தி வட்டோ அரசாண்டா. கைபிடித்து அன்னர்களா ஏய் அங்க செங்கோடியான் கட்டியல்லோ கட்டியல்லோ சிறப்பாக ஆண்டு வந்தான் கட்டியல்லோ. ஆமாமோ. அங்க செங்கோல கைபிடித்து செழித்து வட்டாண்டாரே. செங்கோடியாதானே கட்டி என்னமார் சாமிகளா சிறப்பாக நீதியம் நேர்மையாகத்தானே அண்ணாமார் சாமிகள் தானே அந்த ஆட்சி பரிபாலத்தில் தானே அமர்ந்து ஆண்டு கொண்டு தானே வந்தார்கள். அப்படித்தானே அண்ணமார் சாமிகள் தானே ஆண்டு கொண்டு வரும்போது எங்க அண்ணமார் சாமியுடைய ஆட்சி காலத்துல தானே மதனல்லா எஞ்சாமி மூணும் மாலை மூணும் மாலை வருடமோரே எஞ்சாமிகள் மாறு.
மாதத்திட மூணு மண வருடம் ஒரு மாறி கல்மாரி மலை மாறி நம்பி எங்கம் மலைகள் அல்ல அண்ணமாரசாமுடைய ஆட்சிகளதானே. மாதத்திட மூன்று மலையும் வருடம் ஒரு கல்மாரி மலையும் கல்மாரி மலை மாறி தானே மலைகள் தானே மும்மாறி தானே பெய்ந்து வந்தது.
ஆமா.
அப்படித்தானே எங்க அண்ணமார் சாமி தானே ஆட்சி காலத்துல தானே காகம் பறக்காது கரிக்குருவிதான் நாடாது, சிட்டோதானே பறக்காத சிறுகுருவிதானே நாடாது.
ஆமா.
நாடு சிரித்து நல்ல மழையும் ஊராகப்படதானே சிரித்து உற்ற மழையும் சீமை எல்லாம் தானே சிரித்து சென்ற நெல்கள் தானே விளைந்து தானே வந்தன.
ஆமா.
அப்படித்தானே இருக்கு எங்க அண்ணமார் சாமியுடைய ஆட்சிகளை தானே. காகனல்லோ தம்பி பறக்காது பறக்காது, கரிக்குருவி தம்பி நாடாது பறக்காது. ஆமாம்மா சிட்டேனல்லா சாமி பறக்காது பறக்காது, சிறுகுருவி நம்பி நாடாது பறக்காது. ஆமாமோ காகம் பறக்காது கரிக்குருவி நாடாது, சிட்டோ பறக்காது சின்ன பேரு சொன்ன தம்பி சிறுகுருவியா. காகனல்லா எஞ்சாமி மேல் பறந்தான் ஓ மேல் பறந்தான் கனங்கால எங்கெல்லாம் விட்டிடுவார் மேல் பறந்தான் போட விடாத. ஏய் தம்பி சிட்டே நல்லா எஞ்சாமி மேல் பறந்தான் மேல் பறந்தான் சிறுகால எங்கெல்லாம் துண்டு செய்வான் மேல் பறந்தான். ஆமான் சொல்லு காகமோ மேல் பறந்த கடுங்காலம் வெட்டிடுவான். சிட்டு நல்ல மேல் பறந்த சின்ன சிறுகாலே. எங்க அண்ணமார் சாமுடைய ஆட்சிகளை தானே காகமோ பறக்காது கரிக்குருவிதானே நாடாது. சிட்டாகப்படாதானே பறக்காது சின்ன நம் பேரு சொன்னா சிறு குருவிதானே நாடாது. காகமாகப்படாதானே மேல் பறந்தா கடுங்காலைத்தானே வெட்டி விடுவார். சிட்டுதானே மேல் பறந்தா சின்னண்ணன் தானே சிறுகாலைத்தானே தொண்டு செய்வார். அப்படித்தானே இருக்கப்பட்ட வேளையிலே எங்க அண்ணமார் சாமுடைய ஆட்சிகளை தானே அங்க அட்டஞ்சொலிக்காது அங்காத்து வீசாது. அங்க வாழு நீண்ட கரிக்குருவி தம்பி வடக்கதக்க.
போடாதே.
கத்திக்குத்தான் எதிருமில்லை கருமலைக்குத்தானே தீங்குமில்லை ஈட்டுக்குத்தானே இடமில்லை அன்னமார் சாமிகளைத்தானே எதிர்ப்பாரே யாரும் இல்லை.
ஆமா, யாரும் இல்லை.
அப்படித்தானே சிறப்பாக அன்னமார் சாமிகள் ஆட்சி வரி வளர்த்ததான் வந்து ஆண்டு வரும்போது எங்க அண்ணன் தங்கங்கிளி வேட்ட தரணி வட்டம் போகோடு பொண்ணுங்கிளி வேட்ட அன்னமார் சாமிகளா தம்பி பூமி வட்டம்
ஆமா, போகானே.
கிளி வேட்டைக்குத்தானே சென்று கிளியாகப்படாதானே முடித்து வர வேண்டும் என்று அன்னமார் சாமிகள் தானே மேல பறக்காத மேக வலை ஆயிரம், கீழ பறக்காத கெட்டி வலை ஆயிரம், அள்ளைகள் பறக்காத அரக்கு வலை ஆயிரம், ஊசி வலை ஆயிரம், உருக்கு வலை ஆயிரம், பாசி வலை ஆயிரம், அவள வலை ஆயிரம் என்று வலைகளைத்தானே பூட்டி அன்னமார் சாமிகள் தானே உடன் பிறந்த தங்க இடத்தில் தானே விட வாங்கி கொண்டு போகலாம் என்று படை வட்டாரங்களை எல்லாம் திரட்டி கொண்டு அப்பா சாம்புகா
ஆமா, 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 ஆமா.
சாமி
உடன் பிறந்த தங்க இடத்துல தானே விடை வாங்கி கொண்டு கிளிவேட்டைக்குத்தான் புறப்பட வேண்டும்.
ஆ
நம்ம ஆணவதரையெல்லாம் தானே அலங்கரிச்சு வையப்பா அப்படி என்று சொல்லும் போது
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஆமா,
எங்க வையமலை சாமிகள் தானே எங்க அண்ணமார் சாமுடைய இளவணி புறவைக்குத்தானே எல்லை வச்சா எஞ்சாமி திங்காதுன்னு திங்காதுன்னு எடுத்து வச்சா எஞ்சாமி சிறுகாடால
ஆமா. திங்காதென்ன அடடா, ஏ எள்ளு வச்ச சாமி திங்காதென்ன அட திங்காதென்ன, எடுத்து வச்ச சாமி சிறுகடல
திங்காதுன்னு போட விடாத டேய் தம்பி கொள்ளு வச்சா நீலா தாண்டாதுன்னு போய் தாண்டாதுன்னு கொட்டே வச்சார் எஞ்சாமி கோதுமைய
தாண்டாதென்ன அடடா, கொள்ளு வச்ச சாமி தாண்டாதென்ன அட தாண்டாதென்ன, கொட்டி வச்ச சாமி கோதுமைய.
தாண்டாதுன்னு ஆமாம்பாரு எள்ளு வச்சா திங்காதுன்னு எடுத்து வச்சான் சிறுகடலை கொள்ளு வச்சா திங்காதுன்னு தானே கொட்டி வைத்தார் கோதுமையை.
ஆமா,
அப்படித்தானே நிலவேணி புறவைக்கெல்லாம் தானே எள்ளுகளை எல்லாம் தானே வைத்து நீலவேணி புறவையத்தான் குளிப்பாட்டி விட்டு அந்த கடுபாலம் தானே போடப்படும்.
ஆமா, ஆமா.
நாகனல்லோ கண்ணு கடுவாளோ கடுவாளோ நல்வீரிய சாமி அங்கே போடிய
கடுவானோ அடடடடா, ஏ தன்னே நன்னா தானே நானே
நானே நன்னா ஆமாம்மா.
நானே நன்னா நானே நன்னா சாமி நானே நன்னா.
ஏ அந்த யானைக்கெல்லாம் கண்ணு கிட்டி கட்டிய
கெட்டி கட்டி
கிட்டி கட்டிய நிலம்பாக்கோ சாமி கண்ணாடியா
அடடடடா. அங்க யானைக்கெல்லாம் சாமி கிட்டி கட்டி அட கிட்டி கட்டி அங்க நிலம்பாக்கோ சாமி கண்ணாடியா.
கிட்டி கட்டிய ஆமாம்மா. அப்படி என்றுதானே அண்ணமார் சாமியுடைய நிலவனை புறவிக்குத்தானே நெத்திக்கு பட்டங்கட்டி நேர்வெளிக்குத்தானே மையலது யானைக்கு இட்டி கட்டி நிலம்பாக்க கண்ணாடியெல்லாம் வதச்சு அண்ணமார் சாமுடைய நிலவனை புறவையத்தானே நாகத்தாளதானே இழிவாத்தைத்தானே போட்டேன்.
ஆமா ஆமா ஆ ஆமா.
அரமனைக்கு முன்பதாகத்தான் கொண்டு வந்து நிறுத்தேன். சாமி அசமானே சாமி எங்க யானை வந்து நிற்கிதுங்கோ. சாமி அசமானே நம்ம அரண்மனைக்கு முன்னாலே அரண்மனைக்கு முன்னாலே.
சுவாமி அங்க யானை வந்து நிற்கிதுங்க. சுவாமி நம்ம அரண்மனைக்கு முன்னாலே, சுவாமி எங்க அரண்மனைக்கு முன்னாலே.
அடடா சாமி இங்க கூதரை வந்து நிற்கிதுங்கோ. எசமானே நம்ம கோட்டை தாள வாசலிலே எசமானே நம்ம கோட்டை தாளை வாசலிலே.
சுவாமி இங்க குதிரை வந்து நிற்கிதுங்க. சுவாமி நம்ம கோட்டத்தலை வாசலிலே, சுவாமி நம்ம கோட்டத்தலை வாசலிலே.
அப்படி என்றுதானே யானை குதிரை எல்லாம் தானே அலங்கரித்துத்தானே வைத்து அண்ணமார் சாமிகள் தானே தன்னே நானே நன்னா தான நன்னே நானே நன்னா தான நன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னா நன்னே நானே நன்னா நானே நன்னா.
ஆமா.
போடே நானே நன்னா தானே நன்னா தானே நன்னா தனனா நன்னா தன்னே தானே நன்னா தனனா நன்னா.
அண்ணா 60 மார்காங்கு கச்சை ஆறு சுத்தா இடையிறங்கி 60 மார்காங்கு கச்சை ஆறு சுத்தா இடையிறங்கி 70 மார்காங்கு கச்சை அண்ணா அண்ணா சாமி ஏழு சுத்தா இடையிறங்கி அண்ணா அண்ணா.
போடே நானே நன்னா தானே நன்னா தானே நன்னா தனனா நன்னா தன்னே தானே நன்னா தனனா நன்னா.
ஒரே வண்ண நல்ல தளப்பாவா வைரமணி முண்டாசா, வண்ண நல்ல தளப்பாவா வைரமணி முண்டாசா, சீட்டி நல்ல தளப்பாவுமா அண்ணா அண்ணா சாமி செண்டு கட்டு முண்டாசா அண்ணா அண்ணா.
ஓடே நன்னானே நன்னா தானே நன்னா தன்னே நன்னா தானே நன்னா தானே நன்னா தனே நன்னா தன்னே நன்னா தனே நன்னா.
அண்ணமார் சாமிகள் தானே 60 மார்க் அங்கே கச்சகைத்தானே 6 சுத்தாகத்தான் இடையிருக்கேன்.
ஆமாம்.
70 மார்க் அங்கே கச்சகைத்தானே 7 சுத்தாகத்தான் இடையிருக்கேன்.
ஆ
வந்த படைகளைத்தானே சங்கரிக்க வலது கையும் வட்டாவும், எகுத்த படைகளைத்தானே சங்கரிக்க இடதொண்ட கடையம் எல்லாம் எடுத்துக்கொண்டு எங்க நீலவேணி புறவையின் மேல் தானே காலணிந்து எங்க அண்ணமார் சாமி என்ன அப்பா சாம்புகா
ஆ ஆமா.
சுவாமி.
படைவட்டாங்களை கூட்டிக் கொண்டு நீதானே பின்னே வாப்பா, நாங்கள் தானே முன்னே தானே பட்டூர் கோட்டைக்கு செல்கிறோம் என்று எங்க அண்ணமார் சாமிகள் அண்ணா
ஆ ஆ
ஆ
ஏறுன்னார எங்க குதிரையில குதிரையில எடுத்தடிச்சார் எங்க அண்ணன் முஞ்சாவே.
குதிரையில அண்ணாங்கள ஒரே ஏறும் சாமியே குதிரையில.
எந்த குதிரை வர வேகம் அது கோட்டையெல்லாம் கிடுகிடுங்க, அந்த புறவி வர வேகம் என்ன தம்பி பூமி எல்லாம்
கிடகிடங்கு.
கிடகிடங்க.
அப்படித்தானே அண்ணமார் சாமிகள் தானே அந்த போகமும் தானே அசையே.
ஆ ஆமா.
அங்க பட்டூர் அரண்மனை வளஞ்சி மான்சாவடியா அங்க அரண்மனையை தேடி எல்லா தம்பி அழகுடானே
ஆ வருகதுபா.
அண்ணமார் சாமிகள் தங்காயுடைய கோட்டை தேடித்தான் வந்து கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆமா.
அப்படித்தானே வரும்போது உடம்பிறந்த தங்கையானவர்கள் தானே அண்ணன்மார் சாமிகள் தானே வருவதைத்தானே அறிந்து தாதிமார் பெண்டுகளைத்தானே அழைத்தார்.
ஆ ஆ ஆமா.
அடியே செய்திகளா அடியே தாதிகளா எந்த எனக்கு ஆடுகின்ற தூரியத்த ஆடுகின்ற தூரியத்தமும்
ஆ ஆமாங்கோதுரியத்தாடுகின்ற துரியத்தான்.
செய்திகளை அசையாம நிறுத்துங்கடி, எந்தனுக்கு அசையாம நிறுத்துங்கடி.
ஆடுகின்ற துரியத்தான், ஆடுகின்ற துரியத்தான்.
ஆடுகின்ற துரியத்த
அசையாம நிறுத்துங்கடி, அசையாம நிறுத்துங்கடி.
ஆமா செய்திகளை ஓடுகின்ற துரியத்த, செய்திகளை ஓடுகின்ற துரியத்தமு.
ஆமாங்க துரியத்தான், ஓடுகின்ற துரியத்தான்.
செய்திகளை உகையாம நிறுத்துங்கடி, எந்தனுக்கு உகையாம நிறுத்துங்கடி.
ஓடுகின்ற துரியத்தான், ஓடுகின்ற துரியத்தான்.
மாடி துரியத்த ஓடுகின்ற துரியத்தமு.
ஒகையாம நிறுத்துங்கடி, ஒகையாம நிறுத்துங்கடி.
அடியே செய்திகளா அடியே தாதிகளா, இன்னைக்கு ஆடுகின்ற துரியத்தம் சித்த நேரம் அசையாம நிறுத்துங்கடி.
ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு ஓடுகின்ற துரியத்த சித்த நேரம் உகையாம.
நிறுத்துங்கடி.
அடியே செய்திகளா அடியே தாதிகளா, எங்க பொண்ணு வராங்கோ,
ஆ அம்மணி வாராங்கோ.
அடியே வராங்கோ. எனக்கு பூனைகுமானக்குதடி மணக்குதடி
அடடடடா. எங்க பொன்னாரண்ண வாராங்கோ, அடியே வாராங்கோ.
வாராங்கோ.
எனக்கு புனுகு மணக்குதடிய, மணக்குதடிய.
செய்திகள நிக்கி சங்கரன்னு வராங்கோ,
வாராங்கோ.
அடியே வராங்கோ. நிக்கி சாந்து மணக்குதடி மணக்குதடி.
அடடடடா. எங்க சங்கரண்ண வாராங்கோ,
வாராங்கோ.
ஏ வாராங்கோ. எனக்கு சாந்து நல்லா மணக்குதடிய, மணக்குதடிய.
செய்திகள அடியே செய்திகளா அடியே தாதிகளா, எங்க பொண்ணு என்ன வராங்கோ, எனக்கு போனது நல்ல மணக்குதடி.
ஆ ஆ ஆ ஆ
எங்க சங்கர் என்ன வராங்கோ, எனக்கு சாந்து நல்ல.
மணக்குதடி.
அடியே செய்திகளா, அண்ணமார் சாமிகள் தானே.
ஆ.